EVM மிஷின்ல ஓட்டு போடுறது பெஸ்டா இல்லைன்னா வாக்குச்சீட்டு பெஸ்டா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுலையுமே சாதகம் பாதகம் இருக்கதான் செய்யும். வாக்குச்சீட்டை இப்பவும் சில வளர்ந்த நாடுகள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் வாக்குச்சீட்டை பயன்படுத்திட்டு இருக்காங்க. EVM மிஷினை இந்தியா தவிர பிலிப்பைன்ஸ், பெல்ஜியம் போன்ற நாடுகள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்துல 18 நாடுகள் மட்டும்தான் EVM மிஷினை யூஸ் பண்றாங்க. சில நாடுகளான ஜெர்மனி, அயர்லாந்து போன்ற நாடுகள் EVM மிஷினை யூஸ் பண்ணிட்டு திரும்பவும் வாக்குச்சீட்டுக்கே மாறிட்டாங்க. ஓட்டிங் மிஷினை ஈஸியா ஹேக் பண்ணலாம்னு நினைச்சு இதை நிப்பாட்டிட்டாங்க. இந்தியாவில் 1982 வருஷம் தான் முதன் முதலா கேரளால நடந்த பை எலெக்ஷன்ல EVM மிஷினை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. 1999 வருஷம் கோவால நடந்த எலெக்ஷன்ல EVM மிஷினை யூஸ் பண்ணாங்க. அப்புறம் 2003 வருஷத்துல இருந்து எல்லா ஸ்டேட் எலெக்ஷன்லயும் EVM மிஷினை யூஸ் பண்ணாங்க. 2004 வருஷம் லோக்சபா எலெக்ஷன்ல EVM மிஷினை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வர வாக்குச்சீட்டு தான் நம்ம எல்லாரும் பயன்படுத்திட்டு இருந்தோம். வாக்குச்சீட்டை பயன்படுத்தணும்னா ஈஸியா ஹேக் பண்ண முடியாது. ஆனா அதிகமான பேப்பர் தேவைப்படும். இந்தியாவுல 97 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவு வாக்குச்சீட்டை பயன்படுத்த வேண்டியிருக்கும், எவ்வளவு மரங்களை பேப்பருக்காக வெட்ட வேண்டியிருக்கும். வாக்குச்சீட்டை பயன்படுத்தும் போது எலெக்ஷனுக்காக வேலை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வேலைக்கு வரவும் வைக்கணும். ஓட்டு என்றதுக்கும் அதிகமான நேரம் எடுத்துக்கும். இதுல ஓட்டு என்றதை மிஸ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா, யாருக்காவது சந்தேகம் வந்துச்சுன்னா ரீகவுண்டிங் பண்ணவும் வைப்பாங்க. இதுல முதல் தடவை கவுண்டிங் கரெக்டா, ரெண்டாவது தடவை கவுண்டிங் கரெக்டானு குழப்பமும் வரும். இதுல சில அரசியல் கட்சிகள் தங்களோட பலத்தை அந்த election பூத்துல காட்டவும் செய்வாங்க. சில நேரம் வாக்குச்சீட்டு மூலமா கள்ள ஓட்டு போட அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்ப நம்ம போடுற EVM மிஷின்ல VVPAT மிஷினும் இருக்கும். இந்த VVPAT machine மூலமா நம்ம EVM மிஷின்ல போடுற ஓட்டு நம்ம கரெக்டா யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோமோ அந்த VVPAT machine நமக்கு காமிச்சு கொடுத்துரும். EVM machine பழுதடையவும் வாய்ப்பு இருக்குது. EVM மிஷின்ல யூஸ் பண்றதுனால டைம் ரொம்பவே மிச்சமாகும். ஃபாஸ்டா ஓட்டிங் நடக்கும். ஓட்டு என்றது ரொம்பவே சீக்கிரமா முடிஞ்சிடும். EVM மிஷினை ஹேக் பண்ண முடியுமான்னு கேட்டா அது ரொம்பவே வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா EVM மிஷின்ல எந்த ஒரு ப்ரோக்ராமுமே கிடையாது. அதுல இன்டர்நெட் கனெக்ஷனும் கிடையாது. இதுல EVM machine, VVPAT machine, அப்புறம் கண்ட்ரோல் யூனிட் 3 மிஷின் இருக்கும். இந்த EVM machine, VVPAT மிஷின்லயும் இன்டர்நெட் கனெக்ஷனே கிடையாது. அதனால இதை ஹேக் பண்ணவும் முடியாது. திரும்பவும் இந்தியாவில் வாக்குச்சீட்டை கொண்டு வரணும்னா பார்த்தோம்னா இவ்வளவு பெரிய இந்தியாவில திரும்பவும் வாக்குச்சீட்டை கொண்டு வர்றது ஒரு முடியாத காரியம்தான்.